எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது போகி திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பாக எந்த மூன்று பொருட்களை நம்ம தீயிலிட்டு எரிக்கணும், அதே சமயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, இல்லை நமக்கே தெரியாமல் நம்ம வீட்டில் ஆட்கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தியினுடைய தாக்கம் குறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக போகி பண்டிகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஞாபகத்தில் வர்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற ஒரு பழமொழி தான். அப்படி அந்த விதத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பழைய பொருட்களை நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு செய்வதை ஒரு வழக்கமாக வச்சுருப்போம். அப்படி அந்த விதத்தில் நம்ம போகி திருநாள் அன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுவதுமே தீர்ந்து வீட்டில் நமக்கே தெரியாமல் ஆட்கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தியினுடைய தாக்கம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக தீயிலிட்டு எரிக்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்றொன்னா தெரிஞ்சுப்போம். முதல் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம பயன்படுத்தின பழைய துணிகள் கிழிந்த நிலையில இருந்தாலும் சரி, இல்லை பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி நம்ம வீடுகளில் கால் துடைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மிதியடி இருக்கும் பார்த்தீங்களா, அது நமக்கு பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு பொருளையும் நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததா இரண்டாவது முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். துடைப்பம், மாப், முறம் இது எதுவுமே நமக்கு பயன்படுத்த முடியாத நிலையில் ஏதாவது ஒரு சில பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த போகி திருநாள் அன்னைக்கு தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். முடிந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மூன்று மாதமாக கடந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதை தீயில போட்டுட்டு புது பொருட்களை வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி குளியலறை, கழிவறை இந்த மாதிரி இடங்களை சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு பயன்படுத்த முடியாத நிலையில இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த பொருட்கள் அனைத்தையுமே தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சமையலறையில் சமையலின் பொழுது பயன்படுத்தக்கூடிய கரித்துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரித்துணியை நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள், அதாவது பழைய துணி, கரித்துணி, வீட்டை சுத்தப்படுத்த பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அனைத்தையுமே நம்ம இந்த போகி திருநாள் அன்னைக்கு தீயிலிட்டு எரிக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கே தெரியாமல் நம்ம வீட்டில் ஆட்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளுடைய தாக்கம் தீர்வதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதனால கட்டாயமாக இந்த மூன்று பொருட்களை நீங்கள் தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்போ நான் சொன்ன பொருட்களில் துடைப்பம், முறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில பொருட்கள் நீங்கள் பிளாஸ்டிக்கில் வைத்து பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொருட்களை நம்ம தீயில போடாமல் அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே அப்புறப்படுத்தும் பொழுது மனசுக்குள்ள இனி நல்லவைகள் அனைத்துமே நம்மளை தேடி வரப்போகுது, பிடித்த கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்போகுது அப்படிங்கிற அந்த நினைப்போடு இந்த பொருட்களை எரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் போன வருட பதிவிலேயே கேட்டிருந்தீங்க, இந்த பொருட்களை யார் தீயிலிட்டு எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொருட்களை கண்டிப்பா அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவி தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அதே மாதிரி தீயிலிடக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகாலை நேரத்துல ஒரு ஐந்தரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேவையற்ற பொருட்களையும் தீயிலிடுவது, அப்புறப்படுத்துவது அப்படிங்கிற செயலில் ஈடுபட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த போகி பண்டிகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே உறவை மேம்படுத்துவதற்குண்டான பண்டிகை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம எப்படி இந்த பழைய பொருட்களை தேவையில்லாதவை அனைத்தையுமே தீயிலிட்டு எரிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள், தீய சிந்தனைகள் இது அனைத்தையுமே பொசுக்கக்கூடிய விதத்துல தான் இந்த குறிப்பிட்ட நன்னாளானது அமைந்திருக்கு. உறவுகளுக்கிடையே விரிசல் ஏற்பட்டிருக்கு, யார் முதல்ல பேசுறது அப்படிங்கிற போட்டி மனதில் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது தயக்கமே இல்லாமல் இந்த பதிவை கேட்கக்கூடியவர்கள் யார் போட்டி போட்டிருந்தாலும் சரி, யார் சண்டை போட்டிருந்தாலும் சரி, முதல் விஷயமா நீங்க மனமிறங்கி அவர்களிடம் பேசுவது அப்படிங்கிறத செய்து பாருங்க. கண்டிப்பா அந்த உறவு இன்னும் பலப்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இது இந்த போகி திருநாள் வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. உங்க மனசுல இப்ப தோணுனா கூட உடனே நீங்க அழைத்து பேசுவது அப்படிங்கறத செய்து பாருங்க. கணவன் மனைவியிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டைகளா இருக்கட்டும், இல்ல உறவுகளுக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டைகளா இருக்கட்டும், அது அனைத்துமே தீர்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த போகி திருநாளானது பார்க்கப்படுது. இப்ப நம்ம இது வரைக்குமே போகி திருநாள் அன்னைக்கு கண்டிப்பா நம்ம தீயிலிட்டு எரிக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன, நம்மளுடைய எண்ணங்கள் மேம்படுவதற்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா இந்த போகி திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஒன்னொன்னா தெரிஞ்சுப்போம். பொதுவா இந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் அன்னைக்கு தான் போகி திருவிழாவும் கொண்டாடப்படுது. நிறைய பேருடைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா நிலைவாசல் பகுதிக்கு மஞ்சள் குங்குமத்தால பொட்டிட்டு பூஜிப்பது அப்படிங்கறத செய்வாங்க. அந்த பழக்கம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட போகி திருநாள் அன்னைக்கு நிலைவாசல் பகுதிக்கு மஞ்சள் குங்குமத்தால பொட்டிட்டு பூக்கள் வைத்து அதே சமயத்துல ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம சேர்த்து கட்டி மாட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவா இந்த நிலைவாசல் பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதுல கும்ப தெய்வதைகளும் குலதெய்வங்களும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த விதத்துல நம்ம நிலைவாசல் பகுதிக்கு மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து நல்ல அழகான கோலம் எல்லாம் போட்டு நிலைவாசல் பகுதிக்கு மாவிளை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே நம்ம சேர்த்து கட்ட வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேப்பிலை, பூலாப்பூ, ஆவாரம் பூ இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே நம்ம சேர்த்து கட்டி நம்ம நிலைவாசல் பகுதியில் மாட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம கற்பூர ஆராத்தி, தூபம் காட்டுவது இது அனைத்தையுமே செய்யணும். அதே சமயத்தில் மார்கழி மாதம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்ம நிலைவாசல் பகுதிக்கு விளக்கு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
நிறைய பேர் மார்கழி மாதம் முழுவதுமே வீட்டு வாசல்ல விளக்கு வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இது நாள் வரைக்குமே நீங்க செய்யலை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த போகி திருநாள் அன்னைக்கு கண்டிப்பா நிலைவாசலுக்கு பூஜை செய்வது, நிலைவாசல் பகுதிக்கு விளக்கு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிப்பதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துர்சக்திகளும் வெளியேறி லக்ஷ்மி கடாட்சம் நிறைவதற்குண்டான முயற்சியாக தான் இந்த குறிப்பிட்ட போகி திருநாளானது பார்க்கப்படுது. அதே சமயத்துல இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு வீடுகளில் குலதெய்வ பூஜை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குலதெய்வத்தினுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது திருவுருவ படத்திற்கு நீங்க மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து வாசனையுள்ள மலர்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மலர்களை சூடி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே சமயத்துல திருவுருவ படம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கலசம் அமைத்து ஒரு கலசத்தை தயார் செஞ்சுக்கிட்டு அந்த கலசத்துல நீர் முழுவதுமே நிரப்பி மஞ்சள்ல அரகச்சா கலந்து குங்குமத்தால பொட்டு வைத்து பூஜிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம கண்டிப்பா நம்ம படையலிட்டு வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்று தருவதா சொல்லப்படுது. படையலின் பொழுது கண்டிப்பா நம்ம வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பச்சரிசியில சாதம் வடிச்சிட்டு கொஞ்சமா பருப்பு, நெய் இதெல்லாமே விட்டுட்டு காய்கறிகள் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதை அனைத்தையுமே சமைத்து வைப்பது, வடை பாயாசம் செய்து வைப்பது. இன்னும் ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா போகி திருநாள் அன்னைக்கு போலி செய்வது அப்படிங்கிறத செய்வாங்க. போலி செய்து வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் செய்து வச்சுக்கோங்க. முடியாத பட்சத்தில் நான் முன்னாடி குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம குலதெய்வ வழிபாட்டை இந்த குறிப்பிட்ட போகி திருநாள் அன்னைக்கு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வங்கள் காவலாக நின்று அனைத்து விதமான கெட்டவைகளிலிருந்தும் நம்மளை காப்பாற்றி பிறக்க போகிற தை மாதத்திலிருந்து அனைத்துமே நல்லவைகள் தேடி வருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாக சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா கெட்டவைகள் அனைத்துமே விலகி நல்லவைகள் தேடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட போகி திருநாள் அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் எந்த குறிப்பிட்ட மூன்று பொருட்களை நம்ம தீயிலிட்டு எரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த போகி திருநாள் அன்னைக்கு நீங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடித்து தீயவைகள் அனைத்துமே விலக பெற்று லட்சுமி கடாட்சம் ஏற்படுவதற்குண்டான அற்புதமான வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.